அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்து. இன்றைக்கி நம்மளோட ரெசிபி வந்து ஃப்ரை ரைஸ் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி எங்களோட ரெசிபி. மாஷா அல்லாஹ், கோழி சலாத் எல்லாம் சேர்ந்து, அதாவது ஹோட்டலில் கிரேவி நம்மளுக்கு தருவாங்கள்ல, கோழியை சும்மா பொரிச்சிட்டு அந்த கிரேவி இதெல்லாம் செய்கிறதுக்கு எப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு இந்த ரெசிபி நம்ம போட போகிறேன். தேவையான பொருட்கள் எல்லாம் இவ்வளோ இருக்குது. இந்த வெங்காயமெல்லாம் வந்து எண்பது சதவீதம் தான் வதங்கப்படணும், சரியா? அதில் வந்து மிளகு, நச்சீரகம், பெருஞ்சீரகம் அவ்வளோதான் நான் அதில் போட்டுக்கிறேன். மஞ்சத்தூள் சாடையாக போட்டுக்கிறேன். வேறு ஒரு எந்த மசாலாவும் அதுக்கு சேர்க்கக்கூடாது வெஜிடபிளுக்கு. அந்த வெஜிடபிளையும் கூட நம்ம எண்பது சதவீதம் தான், இல்லாட்டி எழுபது சதவீதம் அவ்வளவுக்கு தான் நம்ம அதை வதக்கி எடுக்கணும். கொத்தமல்லி இலையெல்லாம் அதில் கொஞ்சம் போட்டது நம்ம சடையை பிரட்டி போட்டுறணும். மிச்சம் போட்டு வதக்கக்கூடாது.
எல்லா வெஜிடபிளையும் கொட்டி நல்லா பரட்டணும். நான் அதில் லீஸ் போட்டுக்கிறேன். சரியா? கோவா, கப்செக், கேரட்டு, பீன்ஸு இது இவ்வளவும் போட்டுக்கிறேன். அதில் க்ரீன் ஓனியன், பச்சை ஓனி வெங்காயம் அந்த இலை அது போட்டுக்கிறேன். முட்டையும் கோவாவும் போட்டால் தான் அந்த ஃப்ரைட் ரைஸில் நல்ல ஒரு வாசனை வரும். உப்பெல்லாம் தேவையான அளவுக்கு போட்டுடணும். சோறு வந்தும் எண்பது சதவீதம் தான் வெந்திருக்கணும், ஃபுல்லாக வேகக்கூடாது. ஏன்டா நம்ம போகிற வெஜிடபிளில் வந்து தண்ணித்தன்மை இருக்குது. அந்த தண்ணித்தன்மை வந்து இது நல்லா நம்மளுக்கு ஃபுல்லாக நூற்றுக்கு நூறு சதவீதம் வெந்த மாதிரி நம்மளுக்கு வந்துடும். சோறை கறியெல்லாம் போட்டு பிரட்டும்போது நிறைய போட்டு நம்ம பிரட்டக்கூடாது. நிறைய பிரட்டாமல் மெதுவாக மெதுவாக கொஞ்சம் கொஞ்சம் சாடையாக பிரட்டி விட்டோம், இல்லாட்டி சோறெல்லாம் உடஞ்சிரும். ரொம்ப அழுத்தம் கொடுக்காம நல்லா சாஃப்டாக லேசாக பிரட்டணும். இதை திரும்பியும் ஸ்டவ்வில் வச்சு லோ சிம்மில் வச்சு இதை திரும்ப இன்னொரு நல்லா ஆவி வரத்துக்கு வைக்கணும். நல்லா கொஞ்சம் ஆவி வந்தால் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படி வச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஆஃப் ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுறணும். அப்போ எல்லாம் வெந்துட்டுன்னு அர்த்தம். இது அந்த கறி நம்ம அவிச்சதை நான் இப்போ அரைச்சி எடுக்க போகிறேன் மிக்சியில். கொஞ்சோண்டு எண்ணெயை ஊற்றிட்டு அதில் வந்து நம்ம அரைச்சி வச்ச கிரேவியும் ஊற்றிட்டு அதில் கொத்தமல்லி தூளும் உப்பும் கொஞ்சம் போட்டு நல்லா வேக விடணும். இது வந்து கோழி விரட்டுறதுக்கான மசாலா. மசாலாவெல்லாம் நல்லா பிரட்டிட்டு கடைசியில் கொஞ்சம் நம்ம பிரியாணி டை இருக்குத்தானே, சிவப்பு டை, அது சாடையை நம்ம படுத்தி கோழியை பொரித்தா நல்லா கலராக வரும்.
இது வந்து லெமன். இதில் வந்து எல்லா மசாலாவும் போட்டுக்க, நச்சீரகம், பெருஞ்சீரகம், கொத்தமல்லி, மிளகு, வச்சுக்கா, கொஞ்சோண்டு மாவு போட்டுக்கிறேன். இந்த கோதுமை கொஞ்சம் போட்டுக்கிறேன். இந்த மசாலா எல்லாம் பிரிஞ்சு போகும். நம்ம சும்மா பிரட்டி போட்டு பொரிச்சோம்னா பிரிஞ்சு போகும். அப்போ இந்த மாவு கொஞ்சம் போட்டோம்னு சொன்னால் பிரியாது, அப்படியே ஒட்டிக்கிட்டே இருக்கும். இப்போ எல்லா மசாலாவும் பிரட்டினதுக்கு பிறகு பாருங்கள், கொஞ்சம் அந்த பிரியாணி டை எடுத்து கொஞ்சம் பிரட்டிருக்கிறேன். நாலு சைட்டுக்கும் நல்லா பிரட்டி விட்டு பிரட்டி விட்டு பொரிச்சு எடுத்துடணும் நம்ம. மசாலா பார்த்திங்கன்னா நல்லா கலருக்கு வந்துருக்குது. இது பொரிச்சு வச்ச கிஷ்மிஸ் இருக்குது தானே, அது போட்டுக்கிறேன். இது ட்ரை ஃப்ரூட், அது கிரேப்ஸு கொஞ்சம் டெக்கரேஷன் பண்ணால் தானே அது நல்லா சாப்பிட்றதுக்கும் பார்க்குறதுக்கும் லுக்காக இருக்கும், நல்லாவும் இருக்கும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள், எவ்வளோ வேணாலும் சாப்பிடலாம். சாப்பிட்டு பாருங்கள். சோறு நம்ம எவ்வளோ வேணுமோ அவ்வளோ ஆக்கி கொள்ளலாம். ஏன்னா நம்ம வந்து கோழி வந்து ஃப்ரெஷ்ஷாக தானே பொரிக்கிறோம், அவிச்சிட்டு இல்லை தானே.